OH cinema நேயர்களுக்கு வணக்கம். பொண்ணுக்கு தங்க மனசு, இப்படி ஒரு படத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் இசையமைப்பாளராக பணியாற்றியவர் ஜி கே வெங்கடேஷ். அவருடைய உதவியாளராக பணியாற்றியவர் நம்முடைய இசைஞானி ilaiyaraja. திரையுலக நுழைவு அப்படின்றல ilaiyaraja வந்து இசையமைப்பாளருக்கு உதவியாளராக பணியாற்றி அப்படின்றல, இந்த படத்தில் அவர் இசையமைப்பாளருக்கு உதவியாளராக பணியாற்றியது பணியாற்றிய படம் அப்படின்னு அன்னக்கிளி படம் பின்னாடி வாய்ப்பு கிடைச்சி அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இந்த திரைப்படத்தில் அவர் உதவி இசையமைப்பாளராக பணியாற்றியது அப்படின்றதையும் உங்களுக்கு பதிய வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த திரைப்படத்தை பற்றி நான் சொல்கிறேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த பொண்ணுக்கு தங்க மனசு அப்படின்ற படம் வந்து நூறு நாட்கள் ஓடி சாதனை புரிந்த திரைப்படம். இந்த படம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட், கருப்பு வெள்ளையில் எடுக்கப்பட்ட படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு திரைக்கு வந்தது. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அப்படின்னா இயக்குனர் பி மாதவன். சிவாஜி சாரை வச்சு பி மாதவன் நிறைய படம் டைரக்ட் பண்ணியிருக்கார்ல. எங்கள் ஊர் ராஜா, ராமநேத்திரனை ராமனடி, பட்டிக்காடா பட்டணமா, தங்கப்பதக்கம், பாட்டும் பரதமும், வியட்நாம் வீடு, ஞான ஒளி, இந்த படங்களை எல்லாம் இயக்கிய பி மாதவன் அவர் தான் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். அவருடைய பட நிறுவனம் அருண் பிரசாத் மூவிஸ். அந்த நிறுவனத்தின் சார்பாக இந்த படத்தை தயாரித்த பி மாதவன் இந்த படத்தை அவர் இயக்கவில்லை. Basically he was a director. ஆனால் இந்த படத்தை அவர் இயக்கவில்லை. அப்படியா? எனக்கு மாதவன் வந்து அவரே டைரக்டர் தானே, அப்புறம் இதுக்கு அவர் டைரக்ட் பண்ணல அப்படின்னா, அவருடைய உதவியாளர்களாக இருந்த இரு இளைஞர்கள் தேவராஜ், மோகன் அப்படிங்கிற ரெண்டு பேர், அந்த இருவரையும் இயக்குநராக அமர்த்தி இயக்குநர்களாக அமர்த்தி இரட்டை இயக்குநர்களாக தேவராஜ் மோகன் அப்படின்ற பேரில் வந்து இயக்குநர்களாக அமர்த்தி இந்த படத்தை அவர் தயாரிக்க தேவராஜ் மோகன் இருவரும் இணைந்து இந்த படத்தை இயக்கினார்கள். அந்த தேவராஜ் மோகன் இயக்கிய முதல் திரைப்படம் இது. இப்போ இப்போ இதுலேருந்து ஒன்று ஒரு லீடு கொடுக்குறேன். ilaiyaraja இசையமைத்த அன்னக்கிளி படம் இருக்குல்ல, அந்த படத்தினுடைய இயக்குநர்கள் தேவராஜ் மோகன். அப்போ தேவராஜ் மோகன் ilaiyarajaவுக்கு எப்படி லிங்க் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்களா? இவங்க டைரக்ட் பண்ண படத்துக்கு ilaiyaraja இசை உதவியாளராக இருக்கார். அப்போ அன்னக்கிளி திரைப்படம் ilaiyaraja இசையமைக்கிறதுக்கு முன்னாடியே தேவராஜ் மோகனை பொண்ணுக்கு தங்க மனசு காலகட்டத்திலே பார்த்தாச்சு. ilaiyarajaவும் அவங்க பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றது. அதாவது ஆல்ரெடி அறிமுகம் ஆகி விட்டவர்கள் இவர்கள் அப்படின்றது ஒன்று. இந்த பொண்ணுக்கு தங்க மனசு வந்து ஒரு அருமையான கதை. இந்த கதையை எழுதியவர் அருமையான கதாசிரியரான பாலமுருகன். அவர் தான் இந்த படத்துக்கு கதாசிரியர். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செய்தவர் ஏ எஸ் சோமசுந்தரம் அப்படின்னு சொல்லி அப்போ நிறைய திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றியவர் சோமசுந்தரம். அவர் தான் இந்த படத்தினுடைய எடிட்டர். மிகச்சிறந்த திரைப்படங்களை எல்லாம் இப்போ படத்தொகுப்பு செய்த ஆர் தேவராஜன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் ஜி கே வெங்கடேஷ். இதில் வந்து க கதாநாயகன் சிவகுமார், கதாநாயகி ஜெயசித்ரா, இன்னொரு கதாநாயகன் விஜயகுமார், இன்னொரு கதாநாயகி விதுபாலா. இதில் என்னென்னா சிவகுமார், ஜெயசித்ரா இவங்க ரெண்டு பேருமே படங்கள் அப்புறம் நிறைய நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க. சிவகுமார் வந்து அருமையான குடும்ப கதைகள் நடித்து பெயர் புகழை வாங்கி கொண்டிருந்தவர். ஜெயசித்ரா மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி ஒவ்வொரு படத்துலையுமே நல்ல பே பேரை வாங்கிட்டு இருந்தவங்க. இதில் விஜயகுமார் வந்து ஏற்கனவே குழந்தை நட்சத்திரமாக பல படங்களை நடித்தவர். வாலிப வயதுக்கு வந்த பிறகு அவர் நடித்த முதல் படமே பொண்ணுக்கு தங்க மனசு தான். இந்த பொண்ணுக்கு தங்க மனசு தான் அறிமுகம் விஜயகுமார். அதுக்கு பிறகு தான் விஜயகுமார்ன்ற ஒரு நடிகர் இருக்கிறாருன்றதே ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். அவர் வந்து இன்ட்ரொடக்ஷன் இந்த படம். அவருக்கு ஜோடியாக நடித்த அந்த விதுபாலான்னு இருக்குல்ல, அது யாருன்னா பிரபல ஒளிப்பதிவாளர் மது அம்பாட் இருக்கார்ல, மது அம்பாட்டினுடைய அக்கா அவங்க தான். இன்றைக்கி மது அம்பாட் வந்து தேசிய விருதெல்லாம் வாங்கி மது அம்பாட்டு கேமராமேனை ஒர்க் பண்ணுற படமா அப்படின்னு நம்ம அண்ணாந்து பார்க்குறோம்ல, அந்த மது அம்பாட்டினுடைய அக்கா விதுபாலா அவங்க தான் அந்த படத்தினுடைய இன்னொரு கதாநாயகி அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து கதை அப்படின்னு வரும்போது என்னென்னா இவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள், ராமு சங்கர் அப்படின்னு சொல்லி. ராமுன்ற கதாபாத்திரத்தில் சிவகுமார், சங்கர்ன்ற கதாபாத்திரத்தில் விஜயகுமார். சிவகுமார் ஏழை, விஜயகுமார் வந்து வசதியான பணக்காரர் வீட்டு பையன். அவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள். இந்த ஏழையாக இருக்கக்கூடிய ராமு வந்து சிவகுமாருக்கு வந்து கலெக்டர் ஆகணுன்றது ஆசை, படித்து பெரிய ஆள் ஆகணும்னு ஆசை. அதுக்குரிய வசதிகள் இல்லை. தன் நண்பனை அந்த படிக்க வைக்கிறது, அப்படி ஒரு இடத்துல தங்க வைக்கிறது, அந்த தங்குவதற்கான செலவுகளை ஏற்றுக்கிட்டது, அப்படி இப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து அந்த பணக்கார இளைஞனாக வரக்கூடிய விஜயகுமார் வந்து தன் நண்பனை வளர்ப்பதற்கு, நண்பனை பெரிய ஆளாகிறதுக்கு, மண் நண்பன் படிப்பதற்கு இதுக்கெல்லாம் உதவியாக இருக்கிறார். இது இவங்க ரெண்டு பேர். இதே மாதிரி கல்லூரியில் படிக்கக்கூடிய இரு மாணவிகள், அவங்க ரெண்டு பேரும் தோழிகள். அதில் வந்து ஒரு பொண்ணு கௌரின்னு சொல்லிட்டு அதான் ஜெயசித்ரா, அது ஒரு ஏழை. இன்னொரு பணக்கார வீட்டு பொண்ணு கீதான்னு சொல்லிட்டு அதான் விதுபாலா. அவங்க ரெண்டு பேரும் தோழிகள். அது காலப்போக்கில் வந்து சிவகுமார் ஜெயசித்ரா காதல், விதுபாலா விஜயகுமார் காதல். இப்போ அவங்கள பொறுத்தவரை ரெண்டு பணக்காரங்க, இவங்க ரெண்டு பேரும் ஏழைகள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த கௌரவ பிரச்சனை, ஈகோ, இதுக்கு மத்தியில் உண்மையாகவே வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தேவை வந்து பணமா அல்லது திறமையா? திறமையை வைத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியுமா? பணம் இல்லாமல் இருந்தால் கூட திறமையை வச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து அந்த உயர்ந்த பதவியை அடைந்து எல்லாரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய நிலையை அடைய முடியுமா? என் கணவரை வந்து அப்படி கொண்டு வந்து நான் ஆக்கி காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி சவால் விடக்கூடிய ஜெயசித்ரா கதாபாத்திரம் தன்னுடைய சவாலில் வென்றாளா இல்லையா? அந்த கதாபாத்திரம் கௌரின்ற கதாபாத்திரத்தில் வந்த வந்தது. அதே மாதிரி சிவகுமார் தன்னுடைய அந்த கலெக்டர் ஆகக்கூடிய அந்த கனவு இலக்குன்னு இருக்குல்ல, அந்த இலக்கை அவர் அடைந்தாரா அப்படின்றது இதான் ஒரு அருமையான மேட்ரு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப கதை, ஃபேமிலி சப்ஜெக்ட். காதல் ஆரம்பத்தில் காதல், பின்னாடி இது குடும்ப கதை, ஃபேமிலி சப்ஜெக்ட். ஃபேமிலி சப்ஜெக்ட் ஒரு பெண் நினைத்தால், ஒரு கணவனை வந்து ந நல்ல மனைவி கிடைத்தால் தன் கணவனுக்கு தூண்டுகோலாகவும் ஊக்க சக்தியாகவும் இருந்து கணவனை வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வர முடியும், வெற்றி பெற வைக்க முடியும். அனைவரும் அதிசயிக்கக்கூடிய அளவிற்கு தன் கணவனை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா? பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து சகித்து கொண்டு அப்படின்றது நல்ல படம். இது படம் பார்க்கும்போதே நான் அந்த படத்தை வந்து மதுரையில் பார்த்தேன். பார்க்கும்போதே தேவின்னு அங்கே ஒரு திரையரங்கம் இருக்குது, அந்த இதை பார்த்தேன் நைன்டீன் செவன்ட்டி த்ரீல. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா எனக்கு வந்து அப்போ ஒரு பதினேழு வயசு எனக்கு, பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது பார்க்கும்போது நான் ரொம்ப அருமையாக இருக்கேன், எவனா இருக்கேன். பாலமுருகன் சார் வந்து சிவாஜிக்கு நிறையா கதைவசனம் நிறைய எழுதியிருக்காரு. சிவகுமார், ஜெயசித்ரா, விஜயகுமார், விதுபாலா வச்சு ஒரு மீடியம் சப்ஜெக்ட் இருக்கக்கூடிய மீடியம் பட்ஜெட் மூவிக்கு இவ்வளோ அருமையான கதையை வந்து பாலமுருகன் எழுதியிருக்காரு அப்படின்னா, பின்னாடி பாலமுருகன் சார் எனக்கு நல்லா சென்னைக்கு வந்த பிறகு பழக்கமான பிறகு எவ்வளோ நாட்கள் நான் வந்து இந்த பொண்ணுக்கு தங்க மனசு திரைப்படத்தை பற்றியும் அந்த கதையை பற்றியும் அதில் வரக்கூடிய காட்சிகளை பற்றியும் நிறைய பாராட்டி புகழ்ந்து பேசி இருக்கிறேன் பாலமுருகனிடம். அதேமாதிரி இந்த தேவராஜ் மோகன் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குநர்கள் இருக்காங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேர்ட்டையுமே இந்த படத்தை பற்றி நிறைய பாராட்டியிருக்கேன், புகழ்ந்திருக்கேன். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரான இயக்குனர் பி மாதவன் இருக்கார்ல, அவருடைய அருண் பிரசாத் மூவிஸ் ஆஃபீஸ்லேயே தேனாம்பேட்டையில் இப்போ சன் டிவி இருக்குல்ல அது பக்கத்தில், கலைஞர் டிவி இருக்குல்ல அது பக்கத்தில் போய் இளங்கோ ஸ்ட்ரீட் அதில் போய் எத்தனையோ நாட்கள் வந்து அவர் கூட சந்தித்து பேசி இந்த பொண்ணுக்கு தங்க மனசுன்ற ஒரு அருமையான படத்தை நீங்கள் தயாரித்ததுக்காக உங்களை நான் பாராட்டுறேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு ஜெயசித்ரா அவங்க கூட அவங்க கூட அவங்க வீட்டில் மகாலிங்கபுரத்தில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டில் போய் பேசும்போது இந்த படத்தில் அவங்க ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க அப்படின்றத அவங்ககிட்டையும் சொல்லியிருக்கேன், சிவகுமார் சார்ட்டையும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அப்படியே இதெல்லாம் உண்மையாகவே நடைபெற்ற சம்பவங்கள் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ilaiyaraja வந்து உதவி இசையமைப்பாளராக ஜி கே வெங்கடேஷ் தான் பணியாற்றினார். இதில் வந்து தஞ்சாவூர் சீமையிலே அப்படி ஒரு பாட்டு இருக்கும். அது வந்து சீர்காழி கோவிந்தராஜன், எஸ் ஜானகி பாடுன மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் சாங். அதில் ஜெயசித்ராவும் விதுபாலாவும் அப்படியே கொசுவம் வச்சு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு வழக்கமாக திருவிழா பாட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு கிராம பின்னணியில் ஃபோக் சாங் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த பாடலை உண்மையாகவே ஜி கே வெங்கடேஷ் இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக இருந்தால் கூட இந்த பாடலை உருவாக்கியவர் ilaiyaraja அப்படின்றதான். அதில் ilaiyaraja அந்த பாடல் உருவாக்கி இளையராஜான்னு வராது, ஜி கே வெங்கடேஸ்வர் தான் வரும். பின்னாடி இளையராஜாலாம் பெரிய ஆளான பிறகு பட உலகத்தை சேர்ந்தவங்க சொல்லுவாங்கல்ல, இந்த பாட்டை வந்து ilaiyaraja தாங்க கம்போஸ் பண்ணது, அவர் போட்ட டியூன் தான் இது அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. இது ilaiyaraja போட்ட டியூன் அப்படி சொல்லுவாங்க, அவர் போட்ட மெட்டு அப்படின்னு. இப்போவும் அந்த பொண்ணுக்கு தங்க மனசு படத்தினுடைய அந்த தஞ்சாவூர் சீமையிலே அப்படின்ற அந்த பாட்டு இருந்துச்சுன்னா யூடியூப்பில் எங்கேயாவது இருந்துச்சுன்னா அந்த சாங்கை கேளுங்க. அது வந்து ilaiyaraja எந்த அளவுக்கு அப்போவே அன்னக்கிளிக்கெல்லாம் முன்னாடியே ஒரு கிராம பின்னணியில் ஒரு அருமையான டியூனை வைத்து சூப்பர் ஹிட் சாங். அந்த படம் திரைக்கு வந்த காலகட்டத்தில் இந்த சாங்கு வானொலி தானே, அப்போ டிவி கிடையாதுல்ல, வானொலியில் நேயர் விருப்பம் உங்கள் விருப்பம் இருக்குல்ல, அதில் அந்த சாங்கை வந்து எப்போவுமே கேட்பாங்க, எப்போவுமே இந்த சாங்கை முழங்கி கொண்டே இருக்கும். அது இலங்கை வானொலியிலலாம் அந்த பாட்டு டெய்லி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது பிறகு அந்த தேன் சிந்துதே வானம், தேன் சிந்துதே வானம் அப்படின்னு இருக்கும். ஒரு பேப்பர் போட் அப்படியே கப்பல் வந்து தண்ணியில் அப்படியே இப்போ விட்டுக்கிட்டே சிவகுமாரும் ஜெயசித்ராவும் இருப்பாங்க. பியூட்டிஃபுல் சாங் அது. இந்த படத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பாடல்களில் ஒன்று அந்த தேன் சிந்துதே வானம் அப்படின்ற அந்த பாட்டை எழுதியவர் கவியரசு கண்ணதாசன். இந்த தஞ்சாவூர் சீமையிலே அப்படின்னு ilaiyaraja டியூன் போட்டார் அப்படின்னால அந்த பாடலை எழுதியவர் முத்துலிங்கம். முத்துலிங்கம் எழுதிய முதல் திரைப்பட பாடல் இதுதான். முத்துலிங்கம் வந்து அதுக்கு பிறகு பின்னாடி ஏகப்பட்ட பாடல்கள்லாம் எழுதியிருக்காரு. எம்ஜிஆருக்கு கூட பாட்டெல்லாம் எழுதியிருக்காரு. ilaiyaraja இசையமைப்பில் ஏகப்பட்ட பாடல் எழுதியிருக்காரு. அதெல்லாம் அடுத்த மேட்ரு. அவர் வந்து பட உலகில் அறிமுகமாகி அவர் எழுதிய முதல் பாடல் தஞ்சாவூர் சீமையிலே அப்படின்ற பொண்ணுக்கு தங்க மனசு திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல். காலங்கள் கடந்து ஓடிப்போச்சு. இன்றைக்கி இந்த படத்தை தயாரித்த பி மாதவன் இல்லை, அந்த படத்தை இயக்கிய தேவராஜ் மோகன் ரெண்டு பேருமே இன்றைக்கி இல்லை. அந்த படத்திற்கு இசையமைத்த ஜி கே வெங்கடேஷ் அவர் இல்லை. அப்படியெல்லாம் பல பேர் இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக நமக்கு மத்தியில் இல்லை, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு திரைக்கு வந்து நூறு நாட்கள் ஓடிய பொண்ணுக்கு தங்க மனசு என்ற திரைப்படத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு நான் இதை பதிவு செய்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.